Hi friends, amla beads சேல்ஸுக்கு இருக்குது பாருங்கள். அதோட பீட்ஸோட ரகங்கள்லாம் பாருங்கள், அதோட வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டுருந்துச்சி அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கேஜஸ் வேணும்னாலும் நான் போடுவேன். பாருங்கள் என்னோடய பீட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு. தேவைப்படுறவங்க மட்டும் வாட்ஸ்அப்புக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கால் பண்ணலாம், வாட்ஸ்அப்புக்கு வரலாம். தேவையில்லாமல் என்கொயரிங் பண்ணுற வேலையெல்லாம் இருக்க வேணாம். யா எங்கே வந்து உங்களுக்கு கம்மி ரேட்டு கிடைக்குதோ அங்கே நீங்கள் பர்ஃபெக்டாக வாங்கிக்கலாம். குவாலிட்டி பீட்ஸ் எங்கே நல்லா இருக்கோ அங்கே நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா? நீங்கள் என்கிட்ட வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மட்டும் வாட்ஸ்அப்புக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையில்லாமல் என்கொயரி பண்ணுறக்காகவே நீங்கள் வந்து நிறையா பேர் அன் டைம்லலாம் வந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறீங்க. உங்களுக்கு இந்த பீட்ஸு தேவை அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் என்னோடய வாட்ஸ்அப்புக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் அட்டன் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வாட்ஸ்அப்புக்கும் அப்படி தான், நான் பார்க்குறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். நான் ஏதாவது வேலையாக இருந்துட்டேன்னா நான் பார்க்கலன்னா கூட நான் எப்போ பார்க்குறேனோ அப்போ உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். என்ன கலர்ஸ் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அல்லது மெமரியோ அல்லது டைப் பண்ணியோ நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன ரேட்டு என்ன விவரங்கிறத நான் சொல்லிடுவேன். தேவைப்படுறவங்க தேவைப்படுற கலர்ஸை வாங்கி, இது இப்போ பீட்ஸ் கூட ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. என்னோடய பீட்ஸ் எல்லாம் கலர்ஸையும் பாருங்கள். என்ன கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அந்த கலர் நோட் பண்ணி வச்சுட்டு எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க இது யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் பீட்ஸ் எப்படி இருக்குன்னு. என்கிட்ட ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறவங்க என்னோடய பீட்ஸ் குவாலிட்டி பார்த்து ரெகுலராக வாங்கிட்டு இருக்காங்க. நேர்லேயே வந்து வாங்குறவங்களும் இருக்கிறாங்க, நேர்லேயே வந்து வாங்கிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து அவுட்டரில் இருந்தால் நான் கொரியர் போட்டு விடுவேன். எங்கே இருந்தாலுமே நான் கொரியர் போட்டு விடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you very much for all viewers. என்னோடய வீடியோஸ் ரெகுலராக வந்துட்டு கரெக்டாக இனிமேல் வந்துட்டுருக்கும். நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் நோட் ப பண்ணிக்கலாம். பாருங்கள், சர்ச் பாரில் போய் தொலாவணுங்கிற அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நிறைய நிறையா வியூவர்ஸ் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவு செய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். புது வியூவர்ஸாக இருந்தீங்களாலும் சேனலை சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் ரெகுலராக வந்துடும். நீங்கள் உடனடியாக நீங்கள் பார்த்துக்கலாம் என்னென்ன அப்டேட் வந்திருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள், நான் வந்துட்டு ரெகுலராக தான் வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து ஒன் அண்ட் ஆஃப் இயர் ஆகுது சேனல் தொடங்கி. நான் வந்து ரெகுலராக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவித்த அனைத்து வியூவர்ஸுக்கும் என்ற நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு தாட்டியும் நான் வீடியோ போடும்போது இதைத்தான் சொல்கிறேன்.